நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வடசென்னை வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் இறங்கிய திமுகவினர் திருவிக நகர், பாலாஜி நகர், திருப்பதி நகர், பாலாஜி நகர் மெயின் ரோடு மற்றும் பல இடங்களில் வீடு வீடாக வாக்குகள் சேகரித்தார்கள். வட்ட செயலாளர் தனசேகர் அவர்கள் சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் 04/04/2024 இன்று கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் பரப்புரையில் இன்று பொதுமக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி கலாநிதி வீராசாமி அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
நமது சின்னம் உதயசூரியன். விவசாய சின்னம் உதயசூரியன். விவசாய சின்னம் உதயசூரியன். விவசாய சின்னம் உதயசூரியன். நமது சின்னம் உதயசூரியன். நமது சின்னம் உதயசூரியன். வெற்றியின் சின்னம் உதயசூரியன். வெற்றியின் சின்னம் உதயசூரியன்.